சென்னையில் நவபாஷண வாராகி அம்மன் கண் திறப்பு விழா. சென்னை அரும்பாக்கம் ஜெய்நகர் மூன்றாவது தெருவில் புதிதாக நிறுவப்பட்ட நவபாஷண வாராகி அம்மன் கண் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஸ்ரீ வாராகி சித்தர் சக்தி ஏற்பாட்டில் நிறுவப்பட்ட இந்த நவபாஷண வாராகி அம்மன் கண்ணை ஸ்ரீ விபூதி சித்தர் திறந்து வைத்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஆந்திரா, புதுச்சேரி, இலங்கை மற்றும் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதியிலிருந்தும் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நவபாஷண வாராகி அம்மன் வழிபாட்டு தல ஏற்பாட்டாளர் ஸ்ரீ வாராகி சித்தர் சக்தி செய்தியாளரிடம் கூறியதாவது: சென்னையில் கடந்த பதினெட்டு ஆண்டு கால இடைவிடாத உழைப்பின் பலனாக நவபாஷண வாராகி அம்மன் சிலை உருவாக்கப்பட்டது. இந்த வாராகியை தரிசனம் செய்து பலனடைந்த பக்தர்கள் மூலமாக செய்தியை கேட்டு புதிதாக பக்தர்கள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். தொழில், வணிகம், குடும்பம் பிரச்னை, உடல் சார்ந்த நோய் பிரச்னையுடன் பலதரப்பட்ட மக்கள் தரிசனம் செய்து வாராகி அம்மன் அருளை பெற்று செல்கிறார்கள் என்றார். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
அவங்களுடைய குலதெய்வத்தை இட்டுட்டு வந்திருக்காங்க.
உலக மக்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வாராகி இல்லத்துல கோயம்பேடு, சென்னை கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் எதிரில் இந்த வாராகி இல்லத்துல இன்னைக்கு நவபாஷான வாராகிக்கு கண் திறப்பு விழா நடந்துருது. ஸோ காலையில நல்ல நல்ல முறையில இந்த கண் திறப்பு விழா முடிஞ்சது. இது மேல வந்து நிறைய மக்கள் கேள்வி மேல கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க. நவபாஷான வாராகின்றது ஒரு சாதாரண விஷயம், நவபாஷானம்ன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, அது எப்படின்னு சொல்லி. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா பதினெட்டு வருஷமா நான் இருந்த தவம், நான் மக்களுக்கு வாங்கி கொடுக்கிற வரம், இதுதான் உண்மை. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடியே நான் இதை இந்த ஆராய்ச்சியில இறங்கும் போது எனக்கு சொன்னாங்க ஆன்மீக பெரியோர்கள், இது மாதிரி வந்து இதெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் நீங்க தொட முடியாது, தொட்டீங்கன்னா பதினெட்டு வருஷம் நீங்க ஆஹ் பிறக்க போற குழந்தைங்கள்லாம் பிரிஞ்சு இருக்கணும்னு. ஆனா இன்னைக்கு பதினெட்டு வருஷமா என் குழந்தைங்களை நான் பிரிஞ்சுதான் இருக்கிறேன். குழந்தை பிறந்ததோட சரி, அது அவங்க பாட்டி வீட்டுல வளர்ந்தது, அதுக்கப்புறம் ஹாஸ்டலுக்கு போனாங்க. அந்த ரெண்டு பிள்ளைங்களும் என் கூட அந்த லீவு நாள்ல வர்றதோட சரிங்க. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை தான் நான் வாழ்ந்திருக்கிறேன். கடைசி முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இந்த கேட்டை விட்டு, இந்த வாராகில கேட்டை விட்டு விட்டு நான் வெளியே வரல. வெளியே வராம வீட்டுக்குள்ளேயே உட்காந்து ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறேன். ஜெயில இருக்கிறவங்க கூட வெளியே வந்தாங்கன்னா வெளியே வந்து சந்தோஷமா அனுபவிக்கணும், சுத்தணும்னு நினைப்பாங்க. ஆனா நான் அந்த எண்ணமே இல்லாம உள்ளுக்குள்ள ஒரு பெரிய ஒரு ஏதோ ஒரு விஷயத்துக்காக படைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி உக்காந்தேன். ஸோ அதை நான் அந்த சாதனையை இன்னைக்கு நான் சாதிச்சிட்டேன். எனக்குள்ள வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த நவபாஷாணத்தை செய்யறது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை, கட்டுறது. அது எப்படின்னு கேட்கும் போது எனக்குள்ள பார்த்தீங்கன்னாக்கா போகரே உள்ள இறங்கி இருக்காருன்னு நான் சொல்லலாம். சித்தரே உள்ள இறங்கி அவர் வந்து அவரோட விஷயத்த சாதிச்சிட்டார், அவ்வளவுதான். ஏன்னு கேட்டா எனக்கு அதை பத்தி ஒன்றும் பெருசா தெரியாதுங்க. ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா எனக்கு அந்த மூளைக்கு வேலை கொடுக்க கொடுக்க ஒரு உத்தரவுகள் கொடுக்க கொடுக்க அந்த மூலிகைகள் எனக்கு கிடைக்க கிடைக்க அந்த விஷயத்த நான் உருவாக்கிட்டேன். ஸோ நான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு எட்டு மாசத்துக்கு முன்னாடியே ஒரு சில சோசியல் மீடியால சொன்னேன், இந்த உலகமே என்னை திரும்பி பார்க்கும், எல்லா மீடியாவும் திரும்பி பார்க்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ பதிவு இருக்கும். அது ஒன்னா கூட நீங்க பார்க்கலாம். அதுல சொல்லும் போது எல்லாரும் சொன்னாங்க, உனக்கு என்ன பைத்தியமா அப்படிலாம் சொல்றியன்ட்டு. அப்புறம் எதுக்காக நான் சொன்னேன்னு தெரியல. அந்த வீடியோவை நான் எடுத்து நான் பார்க்கும்போது நானே என்ன கேள்வி கேட்டுக்கினேன், நான் பைத்தியமா, ஏன் இப்படியெல்லாம் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மக்கள் எப்படி நினைப்பாங்க, அதே தான் இந்த விஷயத்திலும் நான் இன்னைக்கு போகரே எனக்குள்ள இறங்கி செய்தாரு அப்படின்னு சொல்லும் போது அதை தான் சொல்லுவாங்க. ஸோ அதனால அதை பத்தி நான் யோசிக்கிற நிலைமையில இல்லை. ஏன்னு கேட்டா எல்லாத்தையும் கடந்து வந்துட்டேன். கடந்து வந்து இன்னைக்கு மக்கள் மத்தியிலேயே நான் ஒன்பது பாஷாணங்களையும் ஒன்னா சேர்த்து கட்டக்கூடிய ஒரு விஷயத்தை உருவாக்க போறேன். அன்னைக்கு எல்லா மீடியாவும் சுத்தி வந்து பார்க்க தான் போகுது. அதே மாதிரி நான் ஜீவசமாதின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறேன். அந்த இறைநிலை இறைநிலையை நோக்கி தான் நான் போயிட்டு இருக்கேன். கண்டிப்பா வந்து அதுக்கான விஷயங்களும் போயிட்டு இருக்கு. சாப்பாடு சாப்பாடு விஷயங்கள் எல்லாம் குறைஞ்சி ஒரு ஒரு காலகட்டத்துல மொத்தம் எதுவுமே சாப்பாடு தண்ணி எதுவுமே இல்லாத ஒரு காலகட்டம் வரும்போது எனக்கு அந்த நிலைமைக்கு நான் வந்துருவேன். நிச்சயமா அந்த விஷயத்தை நான் அடைவேன், ஜீவசமாதின்ற ஒரு விஷயத்தை அடைவேன். அதுக்கான சிம்டம்ஸ், அதான் அறிகுறிகள்னு சொல்லுவாங்க. அதுதான் இன்னைக்கு நான் நவபாஷாணத்தை உருவாக்கி இருக்கிறது. பதினெட்டு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி படை தலைவனை உருவாக்குனாரு யாரு? போகர், முருகர். ஆண் தெய்வத்துல படைத்தலைவன் முருகர், பெண் தெய்வத்துல படைத்தலைவி யாருங்க? வாராகி. அப்படி இருக்கிற வாராகிய எனக்குள்ள வந்து உருவாக்கி இருக்கிறார். அன்னைக்கு ஆண், இன்னைக்கு பெண் தெய்வம். அதனால இது எத்தனை ஆயிரம் வருடங்கள் ஆனாலும் இந்த நவபாஷான சிலை போற்றப்படும், பேசப்படும். இங்க வர அத்தனை மக்களுக்கும் நல்லது நடக்கும். தொடர்ந்து அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். வந்து மக்கள் எல்லாரும் கலந்துக்கிட்டு அதுக்குண்டான பலன்களை பெ பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வாழ்க்கையில நான் ஒரு மூணு விஷயத்துக்காக உட்கார்ந்தேன். மறுபடியும் மறுபடியும் சொல்லுவேன், நிம்மதியான சாப்பாடு, நிம்மதியான தூக்கம், இயற்கையான மரணம். இந்த மூணு விஷயத்துக்காக தான் நான் உக்காந்தேன். நான் உக்காந்த விஷயத்துல நான் ஜெயிச்சிட்டேன். ஏன்னா கடன், நோய், இந்த ரெண்டு விஷயத்தினால்தான் மக்களுக்கு நிம்மதியா சாப்பிட முடியல, நிம்மதியா தூங்க முடியல. அந்த ரெண்டு விஷயமும் இனிமேட்டு இல்லாத அளவுக்கு இந்த வாராகி நோக்கி வரவங்களுக்கு கண்டிப்பா இருக்காது. ஸோ அதே மாதிரி இயற்கை மரணம்னு சொல்ல, தேவையில்லாத நோய், கேன்சர், அது இது விபத்து, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இது நோயிலிருந்து விடுபடுறதுக்கு கண்டிப்பா இந்த விஷயம் பயன்படும். நவபாஷாணத்துல ஒரு தண்ணி மேலே பட்டு வெளியே வந்தாலே அதை குடிச்சாலே நம்ம உடம்புல இருக்கிற டிசீஸ்லாம் வெளியே போகும். இது எல்லாத்தையும் நம்ம கண்கூடா இனிமேட்டு பார்க்கலாம்.
ரொம்ப இங்க வந்த அத்தனை தொலைக்காட்சி, சோசியல் மீடியா நே நண்பர்களுக்கு அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மேலும் நீங்க எல்லாரும் நல்ல விஷயங்களை வெளியே கொண்டுன்னு வரணும். இது போன்ற நல்ல விஷயங்கள் மக்களுக்கு வெளிப்படணும். உலகம் முழுக்க இந்த விஷயம் வரணும். வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உலக நாட்டில் இருக்கிற அதிபர்கள்லாம் நம்ம நாட்டை நோக்கி வருவாங்கன்னு சொல்லி. நிச்சயமா நம்ம நாட்டு அமைச்சர்கள், நம்ம நாட்டு அரசாங்கத்துல இருக்கிற தலைவரை தாண்டி உலக நாடுகள்ல இருக்க தலைவர்கள்லாம் இங்க வருவாங்க, நம்ம தமிழகத்தை நோக்கி வருவாங்கன்றது நிச்சயமான நிதர்சனமான உண்மை. இது நடக்கும். நன்றி.
சாமி, இப்போ பொதுமக்களுக்கு வந்து நிறையா வந்து இப்போ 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 இருக்கிற பொதுமக்கள் எல்லாருமே வந்து கடவுள் நம்பிக்கை நிறைய பேருக்கு வந்துருச்சு.
ம்
என்ன நிறைய பேர் வந்துட்டுனா யாராவது ஒரு சாமியார்கிட்ட இவங்க போனால் நல்லது நடக்குமா அப்படின்னு ஒரு நிமிஷம் நல்ல ஒரு நிமிஷம் நிமிஷம் சொல்லுங்க, நல்லது நடக்குமா அப்படின்னு போயிடுறாங்க.
இன்னைக்கு முழு
இப்போ அப்படின்னு நிறைய பேர் நம்பி போகிறவங்கள பாதி பேர் வந்து போலி சாமியாராகவும் இருக்கிறாங்க. போலி சாமியார் வந்து நிறைய நிறைய பேர் கைதாகிறாங்க.
ம்
இப்போ மக்களுக்கு வந்து அந்த மாதிரி போலி சாமியார் நம்பி போகாதீங்க, இந்த மாதிரி நல்ல நல்ல ஒரு இதுவாக பார்த்தது வாங்க அப்படின்னு நீங்கள் எப்படி அவங்களுக்கு?
அப்படி இல்லை, மக்கள் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. உலகம் முழுக்க கெட்ட சக்திகள் நிறைஞ்சு இருக்குது, கெட்ட அதிர்வுகள் நிறைஞ்சிருக்குது, நெகட்டிவ்ஸ் அதிகமா இருக்கிறதுனால இப்ப மக்கள் என்னன்னாக்கா எத்த தின்னா பித்தம் தீரும், எங்க போனா நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு வேகத்துல எல்லா இடத்துக்கும் போறாங்க. அதனாலதான் இன்னைக்கு எல்லா ஆலயங்கள்லயும் எல்லா கோயில்களையும் எல்லா மதத்திலையும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு கூட்டம் கூட்டமா ஜனங்க அலமோதத்துக்கு காரணம் நமக்கு நல்லது நடக்காதா, நம்ம நல்லா இருக்க மாட்டோமான்னு தான் போறாங்க. ஆனா இதுல என்னன்னா காசு வியாபாரம் என்ற வியாபார ரீதியில சாமியார்கள் எல்லாம் முளைக்கப்பட்டுட்டாங்க. இப்ப முழுக்க முழுக்க தெய்வங்களை வச்சு பணம் பண்ண பாக்குறாங்க. பணம் பணத்தை பிரதானமா வச்சுதான் விஷயங்களே நடக்குது எல்லா இடத்துலயும். அவங்களுக்கு தேவை பணம். பணத்துக்காக என்ன பண்றாங்கன்னா அவங்க ஏற்கனவே பிரச்சனையில தான் வராங்கன்றது நல்லாவே தெரியுது. பிரச்சனை இருக்கிறவங்க தான் வருவாங்க சாமியார் கிட்ட, பிரச்சனை இல்லாதவங்க ஏன் வரப்போறாங்க? ஸோ அந்த பிரச்சனையை வந்து தனக்கு சாதகமா பயன்படுத்துறாங்க. ஸோ அதுக்கும் நான் ஒரு விஷயம் சொல்றேன், அந்த போலி சாமியார்களுக்கும் சொல்றேன். என்ன சொல்றேன்னாக்கா, முடிஞ்சா நம்பி வராங்க, வெந்து வேதனையில நொந்து வராங்க, அவங்களே அடிபட்டு உதப்பட்டு வராங்க. ஒரு இடத்துல தீர்வு கிடைக்காதான்னு அந்த இடத்துல ஏமாறும் போது அந்த வலி நிச்சயமா தாங்க முடியாத ஒரு வலி. தயவு செஞ்சு சொல்றேன், உங்களால முடிஞ்சா பணத்தை வாங்குங்க, எவ்வளவு ஒன்னா வாங்குங்க, ஆனா நல்லது பண்ணுங்க. கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன் எல்லாரையும், தயவு செஞ்சு. இல்லைன்னா அந்த சாமியார் வேஷமும் வேணாம், எதுவும் வேணாம், விட்டுட்டு போயிடுங்க. இறைசக்தி அதிகமாயிட்டே இருக்குது. இனிமே வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாகும், இனிமே நல்லது நடக்கும், நிச்சயமா நடக்கும். போலி சாமியார்கள் மறைவாங்க. கலியுக வாராகி, கலியுலக வாராகின்ற எதுக்கு தெரியுமா வராங்க? இந்த மாதிரி மாந்திரிகவாதிகளும் மந்திரவாதிகளும் அழிக்கிறதுக்கு தான் வராங்க. துர்மந்திரவாதிகளை, கெட்டது செய்யறவங்களை வேணாம். வாராகியை பொறுத்த வரைக்கும் நல்லது நினைச்சா நல்லது நடக்கும். அவங்க கிட்ட நம்ம தப்பு செஞ்சோம்னா அவங்களையே வேண்டிட்டு அவங்க கிட்டயே நம்ம தப்பு செஞ்சோம்னா கூட நம்மளுக்கு தண்டனை உண்டு. அதனால நல்லதை மட்டுமே நினைப்போம், நல்லதே செய்வோம், நிச்சயமா நல்லதே நடக்கும்.